வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. அன்று இரவு தனது அறைக்குள் நுழைந்த கணவனை கேள்வியுடன் நோக்கினாள் பைரவி. பேபிக்கு குட் நைட் கிஸ் பண்ண வந்திருப்பான். கதவை தாளிட்டு விட்டு அவன் நெருங்க மனதில் எண்ணிக்கொண்டவள் உதட்டை சுளித்தபடி தலையணையில் சரிந்து படுத்தாள். வழக்கம் போல் வந்து கட்டிலருகே மண்டியிட்டு அமர்ந்தவன் அவள் அணிந்திருந்த சட்டையை விலக்கி, குட் நைட் பேபி, சமத்தா தூங்கணும். குழந்தையிடம் கொஞ்சிவிட்டு முத்தம் வைக்க வழக்கம் போல் அவனது பிள்ளை எட்டி உதைத்தது. காலையும் இரவும் இது தினசரி நடப்பதுதான். தந்தையின் குரலை கேட்டவுடன் உள்ளிருக்கும் குழந்தைக்கு தலைக்கால் புரியாது. இப்படித்தான் அவன் முத்தமிடும் போதெல்லாம் தன் பிஞ்சு கால்களால் அவனை உதைத்தும் வயிற்றுக்குள் உருண்டும் தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும். இங்கு கடுப்புடன் அமர்ந்திருப்பது பைரவி மட்டும்தான். அப்பாவோட குரல் கேட்டுடக்கூடாதே, உடனே உள்ளே ஃபுட்பால் விளையாட ஆரம்பிச்சிடும். செல்லமாக கோபித்து கொண்டாலும் மனதிற்குள் அதை ரசிக்கத்தான் செய்வாள். குழந்தையை கொஞ்சிவிட்டு எழுபவன் குழந்தையின் அம்மாவை கண்டு கொள்ளவே மாட்டான். அன்றும் அப்படித்தான். முத்தமிட்டு விலகியவன் அவளுக்கு மறுபுறம் வந்து படுத்துக்கொள்ள அவளுக்கோ ஆச்சரியம். ஏன் இங்கேயே படுத்துட்டீங்க? குழந்தை பிறக்கிற வரைக்கும் இங்கேயே படுத்துக்கிறேன். நைட் ஏதாவது வேணும்னா என்னை எழுப்பிவிடு. நீயே போய் எங்கேயாவது மயக்கம் போட்டு விழுந்துடாதே. அவளை பார்க்காமல் உரைத்தவன் கட்டிலில் படுத்து கண்களை மூடிக்கொண்டான். ஆக இந்த கரிசனமும் குழந்தைக்காகத்தான். பேபின்னு என்கிட்ட உருகிற என்னோட ரேயன் எப்போ எனக்கு திரும்பி கிடைப்பாரு? மனம் ஊமையாய் அழ சில கணம் அவனையே வெறித்தவள், இப்ப கூட என்னை உங்களுடைய ரூம்க்கு கூட்டிட்டு போகணும்னு தோணலல்ல? அந்த அளவுக்கு நான் வேண்டாதவளாகி விட்டேனா ரேயன்? வலி நிறைந்த குரல் அவளிடம் ஒலிக்க அவனிடம் சிறு அதிர்வு இருந்தாலும் கண்ணை திறக்கவில்லை. பெருமூச்சுடன் அவனுக்கு முதுகு காட்டி படுத்துவிட அடுத்த இரண்டாம் நிமிடத்தில் அவனது வலிய கரம் அவளது இடையைச் சுற்றி படர்ந்தது. இதழ்கள் புன்னகையில் விரியும் முன்னமே, என் பேபியைத்தான் கட்டிப்பிடிக்கிறேன், உன்னையல்ல என்ற அவனது வார்த்தைகள் அவள் மனதை மீண்டும் சுருங்கச் செய்தது. கணவனது கரத்தை தட்டிவிடத்தான் நினைத்தாள். ஆனால் அவனது அருகாமை தந்த கதகதப்பும் அவனுக்கே அவனுக்கான பிரத்யேக ஆண்மையின் வாசனையும் அவளுக்கு தேவையாக இருந்தது. எனவே அமைதியாக விழிகளை மூடிக்கொண்டாள். என்றும் இல்லாமல் அன்று மிக அழகான விடியலாக இருந்தது ஆத்ரேயனுக்கு. பின்னே இரவு முழுவதும் பேபியை கட்டிப்பிடிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு அவனது பேபியை கட்டிக்கொண்டு பின்னங்கழுத்தில் சுகமாக முகம் புதைத்திருந்தானே, அழகான விடியல் வராமலிருந்தால்தான் ஆச்சரியம். இரு கைகளையும் தலைக்கு மேல் சோம்பல் முறித்தவனின் விழிகள் மனைவியைத்தான் தேடியது. குளியலறையில் தண்ணீர் விழும் சப்தம் கேட்க குளிக்கிறா போல நினைத்து கொண்டான். திரும்பி படுத்திருந்தவனின் காதில் குளியலறை கதவை திறக்கும் சத்தமும் அதைத் தொடர்ந்து அவனது மனையாட்டியின் மெல்லிய கொலுசொலியும் கேட்க உறங்குவதைப் போல கண்களை மூடிக்கொண்டான்.
மார்பில் கட்டிய பூந்துவாலையுடன் வந்தவள் அலமாரியிலிருந்து உடைகளை எடுத்துவிட்டு மீண்டும் குளியலறைக்குள் செல்லத்தான் நினைத்தாள். மீண்டும் அந்த ஈரத்திலேயே சென்று உடை மாற்ற வேண்டுமா என்ற கடுப்புடன் கணவனை எட்டி பார்த்தவள் அவன் கண்களை மூடியிருக்கவும், அதுதான் தூங்கிட்டுத்தானே இருக்கிறாரு, இங்கேயே ட்ரெஸ் மாத்திக்குவோம் மனதிற்குள் எண்ணியபடி தலையை துவட்டினாள். மனைவியின் வளையல் ஒலி மட்டும் கலகலவென்று காதில் ஒலிக்க, அப்படி என்னதான் பண்றா? விழிகளை திறந்தவன் சத்தியமாய் இப்படியொரு காட்சியை எதிர்பார்த்திருந்திருக்கவில்லை. கணவன் முதுகு காட்டி உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்ற நினைப்பில் இவள் நிதானமாய் பூந்துவாலையை களைந்து உடை மாற்றிக் கொண்டிருக்க, அவனோ அவனுக்கு முன்னால் இருந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளின் கண்ணாடியில் தெரிந்த மனைவியின் எழில்மிகு தோற்றத்தைக் கண்டு எச்சில் விழுங்கிக் கொண்டான். இரண்டு முறை அவளுடன் கூடியிருக்கிறான் தான். ஆனால் எந்த முறையிலும் அவன் அவளது மேனியை முழுதாக கண்டிருக்கவில்லை. ஒன்று அடர்ந்த காட்டின் நடுவே மெல்லிய நிலா வெளிச்சத்தில், இன்னொன்று மழை நாளன்று மின்சாரம் இல்லாத இரவில். இரண்டு முறையுமே மெல்லிய வரி வடிவமாகத்தான் தன்னவளை கண்டிருக்கிறான். இன்றோ முதல் முறையாக முழுதாக மிச்சமில்லாமல் பெண்ணவளை பார்வையால் விழுங்கிக் கொண்டான். எச்சில் கூட்டி விழுங்கிக் கொண்டவனின் தொண்டைக்குழி ஏறி இறங்கியது. பார்வை கண்ணாடியை விட்டு இம்மியளவு கூட அங்கேயும் இங்கேயும் நகரவில்லை. பெண்மையின் இலக்கணங்கள் வேறு இவன் உணர்ந்ததை விட செழிப்புடன் வளமை பெற்றிருக்க அவனால் கண்களை அகற்றவே முடியவில்லை. இவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே மேலாடையை இழுத்து அணிந்தவள் அது அவளுக்கு போதாமல் இருக்கவும், சே முதல்ல இதை மாத்தணும் வாய்விட்டு சலித்தபடியே தூக்கி எறிந்தாள். எப்படியோ அலமாரியில் துளாவி அவளுக்கு போதுமான உடைகளை எடுத்து அணிந்து முடித்த பிறகுதான் அவன் இந்த உலகத்திற்கே வந்தான். Oh God, she is killing me. முனகிக் கொண்டவனால் அதற்கு மேல் படுத்திருக்க முடியும் என்று தோன்றவில்லை. உணர்வுகளின் தாக்கம் வேறு கண்டபடி சீறிக்கொண்டிருக்க இதற்கு மேல் முடியாது. தாபத்தில் வெந்து கருகியவனாய் எழுந்தமர்ந்தான். எழுந்துட்டீங்களா? குளியலறைக்குள் நுழைய போனவனிடம் அவள் கேள்வி எழுப்ப, ம். முனகியவனின் பார்வை என்ன முயன்றும் தடுக்க முடியாமல் அவளது அங்க வளைவுகளில்தான் பதிந்தது. சற்று முன் அவளுக்கு போதாமல் எரிச்சலுடன் அவள் தூக்கியிருந்த உள்ளாடை ஓரமாய் சுருண்டு கிடக்க அவன் பார்வை அதன் மீதும் விழுந்தது. தொண்டையை செருமிக் கொண்டவன் அவஸ்தையுடன் பின்னங்கழுத்தை வருடிக்கொண்டான். என் ட்ரெஸ் எல்லாம் மேலேதான் இருக்கு, நான் மேலேயே போறேன். கண்டபடி அவள் மேனியில் அலைப்பாய்ந்த விழிகளை தடுக்க முடியாமல் உரைத்தவன் அவளை திரும்பியும் பார்க்காமல் வெளியேறிவிட்டான். இவருக்கு என்னாச்சு, ஏன் இப்படி பேயறிஞ்ச மாதிரி போறாரு? முணுமுணுத்து கொண்டவள் தலையை துவட்டி இரு பக்கமும் சிறுமுடி எடுத்து கிளிப் குத்தி கொண்டு வெளியே வந்தாள். எப்படியோ தன் உணர்வுகளை அடக்கி குளித்து கிளம்பி கீழே வந்தவனின் உதட்டோரம் கண்ணுக்கே தெரியாத சிறு புன்னகை ஒட்டி கொண்டிருந்தது. என்றைக்கும் இல்லாத திருநாளாய் ஏதோ ஒரு பாடலை முணுமுணுத்தபடி விசிலடித்து கொண்டு இறங்கி வந்த மகனின் மேல் மகிழ்ச்சியுடன் படிந்தது ஹேமாவதியின் கண்கள். குட் மார்னிங் மாம், பளிச்சென்று புன்னகைத்தான். குட் மார்னிங் கண்ணா, என்ன முகத்துல ஒரே ஒளிவட்டமா தெரியுது? அவர் குறும்புடன் வினவ, அது சும்மா. வெகு நாட்களுக்கு பிறகு மகனது அந்த குறும்பு புன்னகையும் கண் சிமிட்டலும் மீண்டிருந்தது. அன்னையின் கேள்வியில் அவன் மனதில் மீண்டும் காலையில் கண்ட காட்சியே விரிய இதழ் கடித்து புன்னகைத்து கொண்டான். ம்ஹும், என் பையனுக்கு இன்னைக்கு என்னமோ ஆச்சு. சரி, சந்தோஷமா இருந்தால் போதும். நானும் உன் டாடியும் சாப்பிட்டாச்சு. பைரவி சாப்பிட்டுட்டு இருக்கிறா பார், நீ போய் ஜாயின் பண்ணிக்கோ. அவர் கூறவும் அதே புன்னகையை பதிலாக தந்தபடி உணவு மேஜையை நோக்கி நடந்தான். பைரவி ஏற்கனவே அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்க ஒரு மார்க்கமாக மனைவியை பார்வையிட்டபடி அருகில் வந்து அமர்ந்தான் ஆத்ரேயன். சாப்பிட்றீங்களா? தட்டை எடுத்து பூரியை வைத்தவள் அவனிடம் வினவ, அவனோ ம் சாப்பிடத்தான் ஆசை என்று ஏதோ நினைவில் பெருமூச்சு விட்டான். ஒரு மாதிரியாக அவனை பார்த்தவள் தட்டை அவன் பக்கம் நகர்த்தி சாப்பிடுங்க என்று விட்டு தன் உணவில் கவனமானாள். அவன் எங்கே தட்டிலுள்ள பூரியை தொட்டு பார்த்தான். மயக்கத்துடன் மனைவியையே பார்த்து கொண்டிருந்தான். எதுக்கு என் முகத்தை பார்த்துட்டு இருக்கீங்க? அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. பேபி. வெகு நாட்களுக்கு பிறகு அவனிடமிருந்து பேபி என்ற அழைப்பு. உள்ளம் இனிதாய் அதிர உணவை சாப்பிட மறந்தவளாய் நிமிர்ந்து கணவனை பார்த்தாள். பேபி. அவள் கண்களை பார்த்து கொண்டே உரைத்தவன் விழிகளால் அவள் வயிற்றை சுட்டிக்காட்டினான். உன்னையல்ல, என் பேபியை கூப்பிட்டேன். அவன் கண்கள் சைகை மொழி பேச, அதுதானே பார்த்தேன், இவன் என்னை கூப்பிட்டாலும். உதடு சுளித்து கொண்டவள் அவனை கண்டு கொள்ளாமல் பூரியை சென்னா மசாலுடன் சேர்த்து உள்ளே தள்ளினாள். உன் அம்மாவுக்கு ஒரு விஷயம் தெரியலடா. என்னவாம்? மனதுக்குள்ளே கேட்டுக்கொண்டவள் அவனை பார்க்காவிட்டாலும் காதை தீட்டிக் கொண்டாள். கட்டிலுக்கு இந்த பக்கம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது, அதுல கண்ணாடியும் இருக்குது. குறும்பு புன்னகையுடன் உரைத்தவனின் பார்வை அவள் மீதுதான் நிலைத்திருந்தது. முதலில் அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன கண்ணாடி, என்ன ட்ரெஸ்ஸிங் டேபிள்? யோசித்து கொண்டிருந்தவளுக்கு பட்டென்று மூளையில் மணியடிக்க அது உணர்த்திய செய்தி வேறு இதயத்தை அடைய தாங்க முடியாமல் அவளது இதயம் வேக வேகமாக துடித்து கொண்டது. ஓ காட்! மனம் அடித்துக்கொள்ள அதிர்ந்தவளின் பார்வை அவன் விழிகளுடன் கலந்தது. இருவரின் பார்வையும் ஒன்றையொன்று பின்னிக்கொள்ள விழிகளை தாண்டி அவளது மேனியில் பயணித்த அவனது மோக பார்வை சொல்லாமல் சொல்லியது அவளுக்கு வேண்டிய விளக்கத்தை. நீங்க தூங்கலையா? அவளுக்கு வார்த்தைகளே வரவில்லை. பெண்ணே உனது மெல்லிடை பார்த்தேன், அடடா பிரம்மன் கஞ்சனடி, சற்றே நிமிர்ந்தேன் தலை சுற்றி போனேன், ஆஹா அவனே வள்ளலடி. கிறக்கத்துடன் விழி மூடியபடி குறும்பு புன்னகையுடன் அவன் பாட அவளுக்கோ மேனி முழுவதும் மருதாணியாய் சிவந்து விட்டது. அதிலும் அவன் பாடல் வரிகள் உணர்த்திய பொருள் அவள் இதழ்களை அழுந்த கடித்து கொண்டாள். ஏதேதோ உணர்ச்சிகளால் அடிவயிறு வேறு ஜில்லிட சாப்பிட்டும் சாப்பிடாமலும் ஓடிவிட்டாள். ஹே பார்த்து! அவன் குரல் எங்கே அவளுக்கு கேட்டது. அன்று மாலை வீட்டிற்கு வரும்போது கை நிறைய பைகளுடன் தான் வந்தான் ஆத்ரேயன்.
என்ன இது? வினவியவளுக்கு ஒரு கண் சிமிட்டலை மட்டுமே பதிலாக கொடுத்தவன் அறையிலிருந்து வெளியேறினான். போகும்போது வாக்கிங் போகலாம், ரெடியாகு என்று விட்டுத்தான் சென்றான். என்னவா இருக்கும்? ஆர்வத்துடன் பிரித்து பார்த்தவளின் வதனம் சிவந்து விட்டது. அவளுக்கு தேவையான உள்ளாடைகளில் ஆரம்பித்து கர்ப்ப காலத்தில் போட்டுக்கொள்ளக்கூடிய உடை வரை என அனைத்தும் அவளது அளவுகளில் கச்சிதமாக இருந்தது. சீ, எதையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறார் பாரு. அணிந்து பார்த்தவளுக்கு அனைத்தும் வெகு கச்சிதமாக பொருந்தியது. அன்று மாலை நேர நடைப்பயிற்சிக்காக அவன் வாங்கி வந்த மெட்டர்னிட்டி உடையையே அணிந்து தயாராகியிருந்தாள். கிளம்பலாமா? இலகுவான டி ஷர்ட் ட்ராக் சகிதம் உள்ளே வந்தவனின் கண்கள் அவளை கண்டதும் மின்னியது. Perfect measurement. அவனது உதடுகள் மெதுவாக முணுமுணுத்து கொள்ள அவளுக்கோ கன்னம் சிவந்து போனது. இருவரும் வெளியேறி தோட்டத்தில் நடந்தனர். அந்திவானின் ஆதவன் மறைந்து கொண்டிருக்க வானெங்கும் பறந்து கொண்டிருந்த பறவையினங்களை காணும்போது மனதுக்குள் உற்சாகம் கிளம்பியது. என்ன புதுசா இன்னைக்கு வாக்கிங் எல்லாம் கூட்டிட்டு வர்றீங்க? அவள்தான் ஆரம்பித்தாள். நீ சரியா வாக்கிங் போக மாட்டேங்கிறேன்னு அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணுனாங்க. ஏன் பைரவி இப்படி பண்ற? உன்னுடைய நல்லதுக்காகத்தானே டாக்டர் சொல்றாங்க. குழந்தையை வயிற்றுல வச்சுட்டு நடந்து பாருங்க, என் அவஸ்தை புரியும். சற்று எரிச்சலுடன் தான் முணுமுணுத்தாள். அவளுடைய பத்தொன்பது வயதிற்கு இந்த குழந்தையெல்லாம் பெரிய விஷயம்தான். சிறகடித்து சுற்ற வேண்டிய வயதில் பிள்ளை வந்துவிட்டது. எதையோ நினைத்தவனாய் அவன் சட்டென்று அமைதியாகிவிட்டான். அப்புறம் என்னம்மா பண்றது? பேபி வந்துடுச்சு, சேஃபா வெளியே கொண்டு வரணும் இல்லையா? மென்மையாக ஒலித்தது அவன் குரல். ம் ம் முணுமுணுத்தவள் ஒன்றும் பேசவில்லை. சிறிது நேரம் இருவரிடமும் அமைதி. விரல்களுடன் விரல் உரசும் நெருக்கத்தில்தான் நடந்து வந்தனர். அவளது மூச்சுக்காற்று தன்மேல் பட்டாலே எரிச்சலுடன் விலகிச் செல்பவன் அன்று ஏனோ அமைதியாகத்தான் நடந்தான். அது வந்து உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். நடந்தபடியே அவள் பேச அவளுக்குள் ஒரு தடுமாற்றம். ம் என்ன? அது காலையில முழுசா பார்த்துட்டீங்களா? மூன்று வார்த்தைகள் தான். ஆனால் கேட்டு முடிப்பதற்குள் நாணத்தில் மூச்சு வாங்கியது. உனக்கு வாங்கிட்டு வந்ததனுடைய சைஸ் பார்த்துமா உனக்கு டவுட்? திருப்பி ஒரு கேள்வியை வீசியவன் அசால்ட்டாய் நடைப்பயணத்தை தொடர்ந்தான். அச்சோ கடவுளே! அவளால் அவனை நிமிர்ந்து பார்க்கவே முடியவில்லை. இதழ்களை கடித்து தன் உணர்வுகளை அடக்கியவள் அங்கிருந்த ரோஜா மலர்களை பார்வையிட்டபடி திரும்பிக் கொண்டாள். அவனுக்கு அப்படி எந்த தடுமாற்றமும் இல்லை போலும். இயல்பாக அவளுடன் நடந்தபடி போனை பார்த்து கொண்டு வந்தான். போதும் ரேயன், உள்ளே போகலாம். காலை பிடித்து கொண்டு அவள் அங்கிருந்த கல் பெஞ்சில் அமர, நோ வே, இன்னும் கொஞ்ச நேரம் நடக்கலாம், கமான். எப்படியோ அவளை நடக்க வைத்து விட்டுத்தான் வீட்டிற்குள் கூட்டி வந்தான். தினமும் ஈவினிங் நான் வந்து வாக்கிங் கூட்டிட்டு போறேன், அம்மாவை நீ ஏமாத்திடுவ. கண்டிப்புடன் கூறிவிட்டு அவன் செல்ல, ஐயோ என்று தலையில் கை வைத்து கொண்டாள் பைரவி. தொடரும்.